ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேனலுக்குள்ளே போகிற முன்னாடி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க சேனலுக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது Avarakkai poriyal எப்படி பண்ணுறது. Avarakkai poriyal எல்லா ஸ்டைலும் பண்ணலாம். இப்போ நான் பண்ண போகிற ஸ்டைல் கொஞ்சம் பாருங்கள். கடாய் சூடான பிறகு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு கொஞ்சம் போடணும். அப்புறம் கொஞ்சம் சீரகம், அப்புறமா கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, அப்புறமா கொஞ்சம் கடலைப்பருப்பு, அப்புறமா ஒரு ரெண்டு காஞ்ச மிளகாய். இதை கொஞ்சம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. நான் ஸ்லோ பை ஸ்லோவாக சொல்லித்தரேன், ஏன்னா பேச்சுலர்ஸ்க்கு இது யூஸ் ஆகும். அப்புறமா அவரைக்காவை போட்டுடுங்க. அவரைக்காய் போட்ட பிறகு கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. நல்லா எல்லாம் மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கிளறிக்கோங்க. இது கிளறின பிறகு கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கோங்க கொஞ்சமாக. அதுவும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. நான் இதில் வந்து ஒரு பொடியும் போடலைங்க. பெருங்காயம் நான் போட்டிருக்கேன். இதில் மஞ்சள் பொடி, மிளகா பொடி அது ஒன்றும் நான் போடலைங்க. அது இது ஒரு ஈஸியான ஒரு பொரியல், கொஞ்சம் சட்டுன்னு சாப்பிட்றதுக்காக. அப்புறமா ஒரு மூடி போட்டுட்டு மூடி வச்சிடுங்க. அது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். அப்புறமா மூடி திறந்து பார்த்தா இந்த இதில் இப்படி கொதிச்சுக்கிட்டே இருக்கும். நல்லா கொதிச்சு வரணும். அப்போ திருப்பி மூடி வச்சிடுங்க. மூடி திறந்த ஒரு கொஞ்ச நேரம் பிறகு மூடி திறந்து பார்த்தா உங்களுக்கு இந்த ஒரு இதில் பதத்தில் வந்திருக்கும். அப்போ இன்னும் நல்லா கொஞ்சம் நல்லா கிளறி விடுங்க. ஏன்னா அடி பிடிக்க வேண்டாம். அப்போ நல்லா கிளறி விடுங்க. கிளறின பிறகு தேங்காய் தேங்காய் துருவினது ஒரு கைப்பிடி அளவு போட்டுக்கோங்க. இதில் தேங்காய் தாங்க டேஸ்ட்டு. நல்லா துருவின தேங்காய் கொஞ்சம் கைப்பிடி அளவுக்கு நல்லா போட்டுக்கோங்க. தேங்காய் போட்டின பிறகு அது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கிளறி விடுங்க.
கொஞ்சம் லேசாக கிளறுனா போதும். நான் சொல்ல மறந்துட்டேன், உப்பு போட்டுக்கோங்க. கிளறின பிறகு அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. இதுதாங்க ஈஸியான Avarakkai poriyal. பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு பெஸ்ட்டு காம்பினேஷன் காரக்குழம்பும் இந்த Avarakkai poriyal ஒரு அப்பளம் இருந்தால் சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ண பிறகு என் சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.